ரோட்டால வர வெள்ளம் கூட இந்த பூங்காக்குள்ளதான் வந்து இருக்குது.
கண்டு வந்து வேர் எல்லாம் கிளம்பிட்டு.
இங்க பாருங்க, இதுல அந்த வேர்கள் கூட வெளியில வந்து இந்த திட்டு பூங்காவையும் காட்டுறோம் என்ன மாதிரி இருக்குது அந்த மலை
இந்த வேரெல்லாம் சிராம்பி.
10-12 லட்சம் சாமான்.
பாருங்க, எப்படி மூடிட்டேன்
திட்டு பூங்கால நிற்கிறோம். சரியான மழை பெய்து கொண்டிருக்கு. என்ன மாதிரி உங்களுக்கு?
மழை எப்படி?
இந்த கண்டுகள். ஓ,
ஐயோ மழையோ, இங்க பாருங்க, கண்ணெல்லாம் மிதக்குது.
கண்டெல்லாம் இதேன இடம் உள்ளபடியால சரியான கரைச்சலா இருக்கு. ரோட் வெள்ளம் தானே அப்படியே வாங்க ஃபுல்லா உள்ளுக்கு போய் கொண்டிருக்கு. ஓடிக்கொண்டு கண்டுகள் ஃபுல்லா கூடிடும்.
முழங்காலுக்கு மேல வந்துருந்தாங்க.
ஓ, மின்னல மின்னி கொண்டிருக்குது, முழக்கம் போட போது. ஆனா உங்களை மழையால கஷ்டமா இருக்காண்டு, சரியான கஷ்டமே.
சரியான கஷ்டம் தான். சமாளிச்சு நாங்கள் செய்யத்தானே வேணும். மழை காலம் தான்.
இது மழை நடக்க இல்லாம நடந்து வர செருப்பு எல்லாம் தாண்டி போச்சு.
கவனம் சனம் வந்து வேண்டாது விற்க.
ஆனா ஃபுல் மழையா இருக்கு.
ஆக்களும் வரணும். ஜனம் கொஞ்சம் வந்தால் நாங்கள் வியாபாரம் செய்வோம்.
சனம் வந்த
சரி.
பூவக்கொல்லையில இதான் அந்த கண்காட்சி நடக்கிற இடம். மலைக்குள்ள எப்படி இருக்குன்னு
வணக்கம் ப்ரோவலே, நாங்கள் யாழ்ப்பிரதர்ஸ். இன்னைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னா திட்டு பூங்கால நிற்கிறோம். சரியான மழை பெய்து கொண்டிருக்கு. திட்டு பூங்கால வந்து மலர் கண்காட்சி வந்து நடந்து கொண்டிருக்குது. அங்கேயுமே மக்கள் வந்து கொட்டுற மழையிலையும் பூக்கண்டுகள் வந்து மலர்கள் வந்து வாங்குறதுக்காக குவிந்து கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் நாங்கள் இதுல பார்க்க போறோம். மறக்காம எங்களோட சேனலை வந்து Subscribe பண்ணி போட்டு பாருங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. காணொலியை பற்றி மறக்காம கருத்துகளையும் சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்களுக்கு இந்த இன்றைக்கு இந்த திட்டு பூங்காவையும் காட்டுறோம் என்ன மாதிரி இருக்குது அந்த மலர் கண்காட்சிகள் நடந்து இருக்கிற இடத்துல வெள்ளத்தை பாருங்க, மழைய. உங்களோட வீடியோ சில வேளையில கிளியர் இல்லாம இருக்கலாம், தண்ணி அடிக்குது கேமரா அந்த லென்ஸ்ல. அதை நான் இதுல காட்டுறேன் பாருங்க. குட்டி பூங்கா பாருங்க, குட்டி பூங்காவில வந்துட்டு மழைக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வெள்ளத்தை பாருங்க, மழை என்றால் அப்படித்தான் பெய்து கொண்டிருக்குது. எங்கால பூவக்கொல்லையில இதான் அந்த கண்காட்சி நடக்கிற இடம். மலைக்குள்ள எப்படி இருக்குன்னு சரியான மழை உங்களை. ஆனா இந்த மலைக்குள்ளேயும் ஆட்கள் வந்து நிக்கணும், அதை நீங்க இதில் பார்க்கலாம். பூக்கண்டுகளும் இருக்குதானே அந்த இடங்களுக்கு சில சில இடங்களுக்கு போட்டிருக்கணும். வந்து பார்க்குறாக்களுக்கு வந்து மழை கொஞ்சம் கரைச்சிடலாம். இடமும் மற்ற இது வந்து வெள்ளம் போடுற இடம் உள்ளபடியால சரியான கரைச்சலா இருக்கு. மழை மழை பாருங்க பூக்கண்டாலும். ஆனா ஃபுல் மழையா இருக்கு.
வெள்ளத்தை பாருங்க, சரியான வெள்ளம் தான். மழை மழை கண்காட்சிய குழப்பு. அப்படித்தான் மழை பெய்து கொண்டிருக்குது. மழை சும்மா இல்லை, இன்றைக்கு ஃபுல்லா பெய்யுற மழையெல்லாம் ஃபுல்லா வெள்ளம் போட்டுடுது. சத்த மழை பெய்து கொண்டு
சரியான மழை.
மழைண்டா அப்படித்தான் பெய்யுது. இந்த பூக்கண்டு மரங்களுக்கு மழை இறக்க இங்க இடத்தை பாருங்க, இந்த பெய்கிற மழையை பாருங்க, சரியான மழை. முழக்கமும் 5 நாளைக்கு இந்த கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கு இதே நேரத்தில் மூன்றாம் நாள் நடக்குது. ஆனா பாருங்களேன் மழை ஞாயிற்றுக்கிழமை மழை வெள்ளம் சரியான இடத்தை பாருங்க மழை. ஓ மின்னல மின்னி கொண்டிருக்குது, முழக்கம் போட போது. ஓ இதுக்குள்ள சேறு நடக்கவே இல்லாம இங்க தண்டுகள் எல்லாம் செருப்புகள் எல்லாம் ஐயோ மின்னெல்லாம் முழங்கி கொண்டிருக்குது. தாக்க போகுது போல கிடக்கு. எங்களுக்கு பயமாத்தான் கிடக்கு. அதுக்கு இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கோம், பதிவு செய்து கொண்டிருக்கோம். பாருங்க உங்களை வேணும். இந்த வெள்ளம் தான் மெயின். ஃபுல்லா மழையும் வெள்ளம் தான்.
இது எல்லாம் பூங்காவே நாசமா போய்க்கிறாங்க.
சரியான மழை, ஃபுல்லா மழை பெய்யுது. இந்த கண்டுகளும் எல்லாம் தண்ணிகளுக்கு வெள்ளங்களுக்கு இது இது பாருங்க, கண்டுகள்
கண்டுகள் எல்லாம் வெள்ளத்துல மிதக்கிற நிலைமையில இருக்கு. கண்டுகள் எல்லாம் வெள்ளத்தால மூடிட்டேன்.
வெள்ளத்தால மூடி போச்சு. ஒரு அண்ணன் நடக்க இல்லாம நடந்து வர செருப்புகள் எல்லாம் தாண்டி போச்சு. கிட்டு பூங்கா பாருங்கோ. இது வந்து நிலம் பள்ளம் என்ற வழியால என்னன்னு தெரியல. ஆனா சரியான தண்ணிக்கெல்லாம் மூழ்கிட்டேன, வெள்ளத்துக்கு தான் மூழ்கிட்டேன்னு சொல்லணும்.
வெள்ளம்
இப்ப மலர் கண்காட்சி வெள்ள கண்காட்சி மாதிரி போய் கொண்டிருக்குது. அதுவும் இதுல பார்க்கலாம். நீங்க இங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் வெளி மாவட்டத்தில இருந்தெல்லாம் கண்டு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
கண்டுகள் கொண்டாந்து வச்சிருக்கிறோம்.
அந்த அப்படி பார்க்க அவே ஒரு மா
எவ்வளவு நிறைய இடத்துல இருந்து வந்துலாம் என்ன இது நல்ல
வெள்ளத்தை மழைக்கே கண்டுகள் வேண்டி கொண்டு போய்
இது ஒரு நல்ல வெயில் காலமா இருந்தா ஒரு நல்ல பிரியோசனமான கண்காட்சியா இருந்திருக்கும்.
பயனுள்ளதா இருந்திருக்கும். ஆனா 23ஆம் தேதி மட்டும் இருக்கும்.
இதுக்கு மழை விட்டா வந்து வாங்குறார்கள் வாங்கலாம். ரோட்டால வர வெள்ளம் கூட இந்த பூங்காக்குள்ளதான் வந்து இருக்குது. ஃபுல்லா ரோட் வெள்ளம் கூட பாருங்க, இந்த மழைக்கு வந்து ஃபுல்லா உள்ளுக்காக வந்து இருக்குது வெள்ளம்.
எல்லாரும் நம்பி வந்தவ
ஓ, இங்க ஆட்கள் கூட வந்து கொண்டிருக்கணும் மழைக்கு. அதையும் இதுல பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா வெள்ளம் தான். இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட் வெள்ளம் தானே அப்படியே வாங்க ஃபுல்லா உள்ளுக்காக போய் கொண்டிருக்கு. இந்த ஓடிக்கொண்டே இருக்கும் வெள்ளம். இந்த ரோட்டை பாருங்க வெள்ளம்.
என்ன மழை என்ன மாதிரி உங்களுக்கு இது?
மழை மழை எப்படி பெய்யும்?
அதுதானே.
சரியான மழை என்னென்ன
மற்றது கண்டுகள் என்ன மாதிரி ஆக்கள் வாங்க வரையணுமா?
வாங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை தண்ணி தான் இருக்காது. இந்த ரோட்டு தண்ணி எல்லாம் பாருங்க எப்படி போகுது உள்ளுக்கு. அங்க இருந்து வருது, இதுக்குள்ள இருந்து வருது, இங்கால இருந்து வருது.
உள்ளுக்க போகுதானே.
ரோட் வெள்ளம் தான் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பா இருக்குமே.
மற்றபடி பிரச்சனை இல்லை. நிறைய ஆட்கள் வராங்க விரும்பி வாங்குறதுக்கோ.
வாராங்களே.
ஆனா இது வந்து எங்க நாட்டுக்கு தேவையான விஷயம் என்ன முக்கியமா.
கட்டாயம் இந்த மார்கழி மாசம் கட்டாயம் கண்டுகள் நடணும்.
எல்லாருமே மழைக்கு நனைஞ்சு
கார்த்திகை மார்கழி கண்டுகள் நடணும். இப்பதான் நல்ல இனி வார காலங்கள்ல என்ன நிலவரங்களோ தெரியல.
இப்ப மரங்களை நடுறதே சரியான குறைவான விஷயமா இருக்கு. என்ன
ரோட் வெள்ளங்கள் வந்து தான் போய் கொண்டிருக்குது ஃபுல்லா உள்ளுக்கு. அதை நீங்க இதுல பார்க்கலாம் பாருங்க. சிறுவர்களோட வந்திருக்கீங்கன்னா ஃபுல்லா தண்ணி.
அங்க இருக்கிற தண்ணி இங்கதான் வருது.
அதான் இந்த தண்ணியும் இப்படியே இந்த ரோட் தண்ணியும் இங்கே தான், இதால இருந்து வார ரோட் தண்ணியும் வந்து ஃபுல்லா அப்படியே இங்க அந்த பாக்குக்குள்ளதான் போய் கொண்டிருக்குது.
தண்ணியை வெட்டி விட்டா
அதான் அவைக்கும் கொஞ்சம் கரைச்சா இப்போ அங்க கால்களை மூடுற அளவுக்கு வெள்ளம் வந்துட்டுது.
எல்லாம் கூட போகுது.
கண்டுகள் மூட
இன்னும் கொஞ்ச நேரத்துல முழங்காலுக்கு மேல வந்துரும் தண்ணி.
கண்டுகள் ஃபுல்லா கூடிடும்.
இங்க வந்துட்டு
அப்ப நீங்க விக்கிற கண்டுகளுக்கு என்ன மாதிரி மூடி இருக்கோ இல்லாட்டிக்கு?
வாங்க உள்ளுக்கு உள்ள வந்து பாருங்க, மூடியா இருக்கு.
யாழ்ப்பாண மக்கள் சரி
வெளிநாட்டுல இருந்து வந்தவனு இதுக்குள்ள நீந்திரான் பாருங்க.
இப்போ எப்படி வெள்ளம் வந்தா சரியான மழை தான்.
ஒரு 50 லட்சம் துண்டை மறைச்சா சரி, இதுக்குள்ள மறைச்சாலும் அங்கால போகுமே, அங்கால போகுமே, அவங்களும் பாவமே.
இதுக்க மறைக்கணுமே. இங்க இந்த கண்டுகளை எல்லாம் பாருங்க எப்படி மூடிட்டேன்.
எல்லாமே பாருங்க.
இங்க அவை நிலைமை அப்படித்தான் இருக்குது.
ரோட்டால வருது.
ரோட்டால வந்து இந்த வாசலால தான் போகுது.
ரொம்ப கரண்ட் ஃபுல்லா அப்படியே சுத்தி கட்டிட்டாங்க. வாசலால தான் வரும். அந்த அங்காலங்க பெரம்போட்டு வாசல் அடைச்சாலும் இதுவாக உடைச்சல் வருது.
அந்த வாசல் அடைச்சா சரி.
இங்க பாருங்க, இந்த கண்டுகள் எல்லாமே மூடின நிலைமைக்கு வந்து இங்க. ஓ,
உள்ள போய் பாருங்க, வீடியோ காட்டுங்க.
இதான் என்னண்ணா இங்க பாருங்க நிலைமையை பாருங்க.
இதுதான் நிலைமை ஆக்கள்.
அவை என்ன நிலைமை, அவைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதைத்தான் அவை முதல்ல சொல்லி கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க,
கேவாத்தில் எடுத்தீங்கன்னா பாக்குறப்ப கேவலமாக்குறாங்க ஜனத்துக்கு. கூட பார்க்க.
சரி, அது பரவாயில்லை. என்னம்மா மழை என்ன?
ஐயோ மழையோ, இங்க பாருங்க கண்ணெல்லாம் மிதக்குது.
கண்டெல்லாம் இது என்ன, இதெல்லாம் எவ்வளவு பெருமதியான கண்டுகளம்மா?
எல்லாம் இருக்கு. 150 ரூபா 100 ரூபா சரியான மலிவு தான் கொடுக்குறோம்.
மலிவா தான் கொடுக்குறீங்க.
அதான் நீங்க வந்து இப்ப விலைக்கு எடுத்துக்கொண்டு வந்ததால மழையால லொஸ்டா போதானே?
சேச்சி எங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு கிளிநொச்சியில.
ஆ பாம்
ஓ பெரிய ஃபார்ம் ஒன்று இருக்கு.
என்ன ஃபார்ம்? உங்களோட தானே Renuka farm?
ரேணுகா Renuka farm.
ஆ right right.
பாருங்க
நீங்களா?
பாருங்க, அவைண்ட கஷ்டங்களையும் பாருங்க.
கண்ணனுக்கு எதுவும் நினைக்கக்கூடாது.
23ஆம் தேதி மட்டும் நிக்க போயினா வந்து இவைக்கும் இந்த சப்போர்ட் கொடுக்கணும். நீங்க கட்டாயம் வேண்டி இப்படி மரங்களை வேண்டி வைக்கிறதால அவைக்கும் பிரியோசனம், எங்களுக்கும் பிரியோசனம்.
இது பொறுப்பு சொல்லணும்
பிரதேச சபைக்காரர்
இதுக்கு பொறுப்பு சொல்லணும். ஏன்னா தான் இடம் இது.
இடம் வேணா உங்களுக்கு இதே வாடகையாமா?
யாரு
வாடகையா?
மற்றது வந்து நான் இது மழை காலமும் தான் என்றாலும் எதுவும் ஒரு வழிமுறை செய்யணும் தானே.
எல்லாம்
எல்லாம் சுத்தி வரம்பு கட்டி போட்டு தண்ணிய
எங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது. தண்ணிய கிடச்சினாலே கண்டு மிதக்குது.
தண்ணியா என்ன தண்ணி வேற வேணாம். அங்க அதெல்லாம் கண்டெல்லாம் ஃபுல்லா மூட போகுதானே.
மூட மூடி போட்டு
இங்க இதுல பாருங்க, இங்க ஃபுல்லா இதெல்லாம்டா அவைண்ட அந்த செம்பாட்டு மண்ணுகள் போட்டு வச்சிருந்த கண்டு எல்லாமே.
எவ்வளோ?
ஓ
எவ்வளோ? 10-12 லட்சம் சாமான்.
10-12 லட்சம் ரூபா சாமான் தான் இதுல இருக்கிற ஃபுல்லா கண்டுகளும் பாருங்க. அவ்வளவு இந்த தண்ணிகளுக்கு அடிச்சா இவேண்ட அந்த போட்டிருக்கிற அந்த உரங்கள் இந்த எல்லாமே இந்த தண்ணியோட கரைஞ்சு போகக்கூடிய நிலைமையில இருக்கு. இங்கால பாருங்க, இந்த இதை இங்க பாருங்க, இந்த கண்டுகள். ஓ
இப்படிதான் போடணும். ரெண்டாவது அப்படி போட்டாதான் அப்படி வாங்க.
இங்க பாருங்க, இங்க கண்டுகளை பாருங்க, ஃபுல்லா இந்த நிலவரத்தை பாருங்க. ஃபுல்லா கண்டுகள் ஃபுல்லாவே இந்த தண்ணிக்கு மூழ்கிட்டு முழக்கத்தோட தான் பெய்து கொண்டிருக்குது. கடும் மழை.
இங்காலையும் பாருங்க அப்படியே வெள்ளத்தை எவ்வளவு மூடிட்டு தான் பாருங்க.
அங்க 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 போங்க, அங்க போங்க. அதுக்குள்ள இல்ல இல்ல, இது அசோக் பண்ணி எனக்கு சொல்லு.
இங்கால இங்கால இங்க ஓ இதுல நடந்து போய் பார்க்கறத விட கரைச்சலா இருக்கு அவ்வளோத்துக்கு வெள்ளம். நீ வந்து இவ்வளவு ஃபுல்லா ரோட் வெள்ளம் தான் இங்கால வந்திருக்குது அவைக்கு. இதெல்லாம் ஒரு அணைகள் மாதிரி கட்டி இருந்து சொல்லிருந்தா கொஞ்சம் இவைக்கும் கொஞ்சம் வியாபாரம் செய்யறதுக்கு ஓகேயா இருந்திருக்கும்.
வளமர கண்டு இதில் இந்தியன் பெருநெல்லி எல்லாம்
இதெல்லாம் இந்தியன் பெருநெல்லி அப்படியானதுகள் எல்லாம் இருக்காம். இந்த அண்ணன் கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா
ஆப்பிள் அந்த கொத்தங்கரிக்காய்
இங்க பாருங்க எல்லாமே இந்த கண்டுகள்லாம். ஆனா உங்களுக்கு மழையால கஷ்டமா இருக்காண்டு, சரியான கஷ்டமே.
சரியான கஷ்டம் தான். சமாளித்து நாங்கள் செய்யத்தானே ஒரு மழை காலம் தான்
இது மழை காலம்தான்.
கண்டுகள் வைக்கிறதுக்கு
உங்களுக்கு இந்த ரோட் வெள்ளங்கள்லாம் நீங்க வரக்கூடியதா இருக்கு என்ன?
பொஸ் விற்கிறார், பொஸ்
சரி என்ன
எல்லாம் இந்த பயந்தார மரக்கன்று தான் இங்கே மற்ற கல்லி ஜாடிகள் எல்லாம் நல்ல விதவிதமான ஜாடி.
பயந்தர்ற மரங்கள் தானே என்ன எல்லாம். எங்களை சாடிகளும் வச்சிருக்கணும். வந்து பார்த்து நீங்க வாங்கணும். இங்கால இந்த பெம்போ மரம்னு சொல்லி இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் அந்த பெம்போ மரம்னு சொல்றவ தனித்தனி கணக்குல இதெல்லாம் சாடிகளோட வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் ஃபுல்லா. இங்க இதுலயும் இருக்குது பாருங்க. அங்க போயிட்டு தான்
இந்த இதை வாங்கி போல ஆனால் நாங்கள் இருக்காம இல்லை.
என்னம்மா இதால வந்து நீங்க என்ன கஷ்டங்களை எதிர்கொள்றீங்க?
நம்ம ஜனம் வந்து வேண்டாது விற்க.
சிரமம் பண்ண வேண்டாம் என்ன?
வாங்கிடலாம். நீங்கள் இங்க வந்து இந்த வாடகைக்கு தானே எடுத்த நீங்க வாடகை என்ன?
ஓ மாட
வாடகை மற்றதம்மா இந்த இதுக்குள்ள வந்து தண்ணி போகுது, இதால வந்து எதுவும் பிரச்சனைகள் வருமா?
பிரச்சனை நெஞ்ச இந்த கண்டு வந்து வேறு எல்லாம் சிரம்பிட்டு கண்டு
இங்க பாருங்க, இதுல அந்த வேர்கள் கூட வெளியில வர வலிக்கிறது.
இந்த வேரெல்லாம் சிதம்பி
கண்டு வந்து ஆக்கள் குடிக்க கண்டு தான் தரும் மரக்கண்டு.
கண்டு தனியா வந்துடுமே நம்ம.
மற்றது உங்களை வந்து தனியா இதா தொடர்பு கொள்ளணும்னா அதுக்கு அடிச்சா தெரியும். சிவரூபிணி பழமரங்கள்
இப்ப இதை நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க? இது
சொத்தேரி சாவச்சேரி
சாவச்சேரிக்கு. இது வந்து சிவரூபிணி என்று சொல்லி பல மரக்கன்றுகள் விற்கிற அம்மாண்ட கடை தான் இது. இங்க பாருங்க, இதுல அந்த மாங்கன்றுகள் இந்த கூட இந்த மாமரம் கன்றுகள் கூட வச்சிருக்கணும் பாருங்க. பெரிய கன்றுகள் காய்ச்சபடியில இருக்குது. அவைக்கும் இந்த இடத்துல
காயோட கிடக்கும்.
இது இங்க பாருங்க, காயோட நிக்குது. இந்த மரம் என்ன மரமா அது?
அம்பல
அம்பலை.
நம்மளோட எல்லாம் இருக்குது.
அம்பல விலை எல்லாம் எல்லாம் மாங்கன்றுகள்ல கூட எல்லா விதமான கன்றுகளும் கூட இங்க இருக்குது. நீங்க இதுல வந்து பெற்றுக்கொள்ளலாம். 23ஆம் தேதி மட்டும் நிப்பினோம். இவை கட்டாயமா நீங்க வந்து இவைக்கான சப்போர்ட்டை கொடுங்கோ. அதை சரியா மழையால கஷ்டப்படினோம், வாடகைக்கு தான் வந்து நிக்கணும். ஆனா மற்றது வந்து உங்களுக்கு இது வந்து மலிவாக தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா கன்றுகளுமே மலிவான விலையில தான் கொடுத்து கொண்டிருக்கணும். நீங்க வந்து கட்டாயம் இதை வாங்கி கொள்ளுங்கன்னு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம்.
சீதா கண்டு
இது என்னம்மா கண்டு?
சீதா சீதா
சீதா கண்டா. இதெல்லாம் என்ன விலை போகுது?
இது வந்து 500 ரூபா இருக்கு. பெரிய
500 ரூபா போதும். இந்த பெரிய கண்டு 500 ரூபா போகுது.
500 ரூபா.
இதான் சீதா பழம் தானே?
சீதா முள்ளு சீதா, முள் சீதா.
முள்ள சீதா. Right right.
இது இந்த கண்டு சீதா கண்டுன்னு சொல்லி இது 500 ரூபாவாம். நீங்க வந்து இதை பெற்றுக்கொள்ளுங்க. எங்கால குரோட்டன் வகையில நிக்குது, அதில் நீங்க இதில் பார்த்து கொள்ளலாம்.
மாமரங்கள் அந்த கொடி அலரி என்று அந்த இது கொடிமா என்று
இதா
இது கொடிமா?
கொடிமா தொமியேசி
சரி.
எல்லாமே வளர்ந்த கன்றுகள்லாம் நீங்க பயப்படாம வாங்கி கொண்டு போய் வைக்கலாம்.
இதுல வந்து இந்த மஞ்சள் இதுல வந்து லேபிள் அடிச்சிருக்கிறீங்களானே, இது வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படிதானே?
வாங்கி.
இந்த அப்படியான லேபிள்கள் மூலம் இருக்கிறது எல்லாமே அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி போட்டிருக்கணும். அவைக்கான சப்போர்ட்டை நீங்க கட்டாயம் கொடுக்கணும். வந்து வாங்கி கொள்ளுங்க கட்டாயம்.
சரியம்மா, நன்றி.
சரியாம்மா, ஓகே. 23ஆம் தேதி மட்டும்தானே?
23ஆம் தேதி மட்டும்தான்.
மழை மழையால என்ன உங்களோட ஆக்கள் வாரது குறைவா இருக்கோ இல்லை என்ன மாதிரி குறைவேணா?
மக்கள் காலையில் குறைவு தான்.
இது வெளி மாவட்டத்துல இருந்து எல்லாம் எடுத்த நீங்க இந்த கண்டுகள் கிடைச்சலா இருக்கு.
அடுத்தது என்ன
இன்றைக்கு தான் இப்படி மழை போல நீங்க போட்டதுக்கு நேற்றும் நல்ல மழை.
இன்றைக்கும் நேற்று தான் மழை.
என்ன என்ன வந்து வாங்குறாங்களா ஆக்கள்?
எங்க இப்போ ஒன்று பாதி வருது, ஒன்று பாதி வருது.
அதான் இப்படி உங்களுக்கு வெயில் அரிச்சா ஓகேயா இருக்கும். என்ன
வேறு எடுத்தே ஓகே தான்.
இப்படி இனி இன்றைக்கு நிறைய வெள்ளம் போட்டிருக்கு.
வெயில் தானே ஆக்களும் வரும், ஜனம் வந்தால் நாங்கள் வியாபாரம் செய்யலாம்.
சனம் வந்த
அது சரியா. மற்றது வந்து மழையண்டுட்டு மக்களும் வேற விட பாப்பில என்ன 23ஆம் தேதி மட்டும் என்ன மழை அடிச்சாலும் இருக்கும் தானே, சோறா இருக்கும் தானே.
பார்க்கணும். ஓ, இருக்கு சோறா இருக்கு.
அப்ப மக்கள் நீங்களும் வேற அண்ணாவும் பூங்கொண்டை வைக்கிறார், வேற கடையிலையும் வந்து பூங்கொண்டால வேண்டிக் கொள்ளுங்க.
வேணுகாப்பா
ரேணுகா ஃபார்ம்னு சொல்லி வச்சிருக்கிறாராம்.
ரேணுகா பாம் என்ன? ரேணுகா பாம்.
அந்த அண்ணரையும் வந்து அவைக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. மலைக்குள்ளையும் உங்களுக்காக கொண்டு வந்து வச்சிருக்கணும். வந்து வாங்குங்க. நிப்பினோம் கட்டாயம் 23ஆம் தேதி மட்டும் நிப்பினோம்.
23ஆம் தேதி மட்டும் நிற்போம்.
நீங்க இப்ப இடையில வெயில் அரிக்கலாம், மழை குறையலாம். குறையிற டைம்ல நீங்க வந்து இவைக்கான சப்போர்ட்டை கொடுங்க. இது வந்து எப்படியுமே எங்களோட வீடுகளுக்கும் நாடுகளுக்கும் தேவையான ஒன்றுதான். மரம் வளர்க்கறதால இப்படியான இயற்கை வளர்ச்சிகளை வந்து நாங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து மண்ணாக சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி அண்ணாவே.
நன்றி.
நாங்க இதையும் காட்டணும். நிறைய பேர் போட்டிருக்கணும். ஆனா அதை வந்து மழையால கஷ்டப்படுறது எப்படி இருக்குமென்று உங்களுக்கு இந்த காணொலியில காட்டணுமன்றதுக்காக தான் இந்த காணொலியை நாங்க பதிவு செய்கிறோம். கட்டாயமா அவைக்கு ஒரு சப்போர்ட்டையும் கொடுங்கோ. இதோட நாங்க இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம்.